உண்மையிலே வந்தா அதை விடலாம், இல்லை இப்படி தொந்தரவு பண்ணணும்னு வந்தா ஒரு நாள் அதே அப்படி தொந்தரவு பண்ண வந்தா அதே அவசர ஊர்தியில ஏற்றி அவர்களை விடலாம். ஒரு நாள் வரும். சரி, அப்படி சும்மா சும்மா விட்டு அவன் கூட்டத்தை தொந்தரவு பண்ணணும்னு நினைச்சா கூட அந்த பயம் எனக்கு பிடிச்சிருக்கு. உலகில் முதல் மொழி தமிழ், முதல் மாந்தன் தமிழன். தன் வாழ்நாள் முழுக்க ஆய்வு செய்த பேரறிஞன் நம்முடைய தாத்தா தேவநேய பாவாணர் மொழி ஞாயிறு தன் ஆய்விலே நிறுவுகிறார். முதலில் முதல் மாந்தன் தமிழன், அவன் பேசிய மொழி தமிழ் என்று. இன்றைக்கு கூட இந்த நாட்டின் பிரதம அமைச்சர் உலகின் மூத்த மொழி தமிழ் இந்தியாவில் இருப்பது எங்களுக்கு பெருமை. எஸ், பெருமை, ஆமா பெருமை. இந்திய மொழிகளின் தொன்மத்தை தமிழில் இருந்து அறியலாம், அறியலாம். ஆனால் பாராளுமன்ற கட்டடத்தில் பெருமக்களே, சமஸ்கிருதத்தில் கல்வெட்டு, இங்கிலீஷில் கல்வெட்டு, இந்தியில் கல்வெட்டு, எங்கே என் தாய்மொழி? இந்த கேள்வி இருக்கிறதே. இதுதான் தமிழ் தேசிய அரசியலின் அவசியம் என்பதை அறிவார்ந்த என் தம்பி தங்கைகள் புரிந்து கொள்ளணும். ரம்பலம் போட்டு குழப்பிக்காத. என்னென்ன தமிழ் தேசியம், இந்திய தேசியம், திராவிடத்துக்கு என்னென்ன வித்தியாசம்? ஒண்ணுமில்ல ராஜா. காவிரி, காவிரி என்னுடைய நெற்களஞ்சியம். தஞ்சாவூர், தஞ்சை விளைந்து விட்டால் தமிழ்நாட்டு பஞ்சம் தீந்துரும். தமிழ்நாடு விளைந்து விட்டால் இந்திய நாட்டின் பஞ்சம் தீந்துரும். இது யதார்த்த உண்மை. ஆனால் எனக்கு காவிரியில் தண்ணி தரல, தண்ணி தரல, நீ தர மறுக்கிற, நீ ஆட்டம் காட்டுற. என் தம்பி ஹுமாயூன் துரைன்னு சொன்ன மாதிரி ஒரு நாள் நான் வருவேன், வருவேன் இல்லை வந்துட்டேன், கிட்ட வந்துட்டேன். ஏ நான் கரை கடலையே கடந்துட்டேன், கரை தான் இருக்கு. தேர்ட் பிளேஸ்ல ஓடிக்கிட்டு இருக்கேன். இன்னும் ஒரு பத்து இருபது அடி தான் இருக்கு ஃபர்ஸ்ட் பிளேஸ்க்கு வர்றதுக்கு. அதுல அதுல நான் நான் வேற ரொம்ப நான் வேகமா வேற ஓடுறவன். வேகமா ஓடி வந்து இது யாரு? ஐயா ஸ்டாலின், இது ஐயா எடப்பாடியா, அப்படி திரும்பி பார்த்து போய் அந்த வெற்றி கோட்டை தொடுவேன். அப்ப நீ இப்ப ஆட்டுற பாரு இந்த ஆட்டம் மொத்தமா ஜெயிலர்ல ஐயா ரஜினிகாந்த் சொல்றாருல, இனி நோ பேச்சு ஒன்லி வீச். அதான் நடக்கும், அதான் நடக்கும். அப்ப இது நல்லா கவனிச்சுக்கணும். இந்திய தேசியம் எப்போது இருக்கும்? இந்திய கடல் எல்லைக்குள் மீன் பிடிக்க போகிற போது சிங்களன் என்னை சுட்டுக் கொள்கிறான், என் படகை பறிக்கிறான், என் வலகை கிழித்து வீசுகிறான், சிறை பிடிக்கிறான் என்ற போது பாதுகாப்பு பணியை செய்து கொண்டிருக்கிற கடற்படை இராணுவம் சிங்கள இராணுவத்தோடு தாக்குதல் நடத்தி என் நாட்டு மீனவனை நீ எப்படியடா சிறைபிடிப்பாய், எப்படியடா சுட்டுக் கொள்வாய் என்று தாக்குதல் நடத்தி இருந்தால் அந்த இடத்தில் இந்திய தேசியம் இருக்கும், இந்திய தேசியம் நிலைக்கும். இந்திய மீனவன் இலங்கை கடற்படையால் சுடப்பட்டான் என்ற செய்தி நாட்டிலும் ஏட்டிலும் எழுதப்பட்டிருந்தால் இந்திய தேசியம் இருந்திருக்கும். என் அன்பு தம்பி தங்கையிலே, என் அருமை உடன் பிறந்தார்களே, தமிழ் மீனவன் செத்தான் என்று எழுதிய இடத்தில் இந்திய தேசியம் செத்து தமிழ் தேசியம் பிறந்து விட்டது. அதான் தான் தமிழ் தேசியம். இந்த திராவிட பூச்சாண்டிகள்லாம் அவன்லாம் மாறி ஒரு மொத்த புழுகன் எவனும் கிடையாது. எவன் திராவிடன்? எவன் திராவிடன்? திராவிடன் தெலுங்கர்கள் திராவிட சகோதரர்கள், கன்னடர்கள் திராவிட சகோதரர்கள், மலையாளிகள் திராவிட சகோதரர்கள். ஏண்டா தமிழ் ச திராவிட சகோதரர்களுக்கு ஏன்டா தண்ணி தர மாட்டேங்கிற? எப்படி எப்படி இருக்கு? ஈழத்தில் என் இன சொந்தங்கள் அவர்கள் சொல்றதுபடி பார்த்தால் தமிழர்கள் திராவிடர்கள், திராவிட சகோதர சகோதரிகள் சிங்களர்களால் சுட்டுக் கொல்லப்படுகிற போது, செத்து விழுகிற போது முப்பத்தைந்து ஆண்டுகள் அழித்தொழிப்பு, திட்டமிட்ட இன அழிப்பு. நல்லா கவனிச்சுக்கணும். இளைய பிள்ளைகள் எடுத்து படிக்கணும் இந்த வரலாற்றை. ஏனென்றால் வரலாற்றை தெளிவு பெறாத எந்த இனமும் எழுச்சி பெற முடியாது. வரலாற்றை மறந்துவிட்ட இனம் சுடுகாட்டில் இறந்து கிடக்கிற இனம். வரலாற்றை படிக்காதவன் வரலாற்றை படைக்க முடியாது. புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர். நல்லா கத்துக்கணும், கத்துக்கணும். வரலாறு தான் ஒவ்வொரு தேசியனத்தின் வழிகாட்டி. அது பொய். திராவிடம் என்ற கோட்பாடு, திராவிடம் என்ற கோட்பாடு என் உடன் பிறந்தார்களே, உங்கள் அண்ணன், உங்கள் உடன் பிறந்தவன், உங்கள் மூத்தவன் சத்திய வார்த்தை பகிர்கிறேன், உண்மை வார்த்தை. தமிழர் அல்லாதோர் வசதியாக வாழ்வதற்கும் ஆள்வதற்குமாக கொண்டு வரப்பட்ட ஒன்று திராவிடம்.
திராவிடம் என்பது ஏமாற்று, தமிழ் தேசியம் என்பது அதிலிருந்து அனைத்துக்குமான மாற்று. அதான் தமிழ் தேசியம். எங்க இருக்கு திராவிடம்? இந்திய தேசியம். காவிரியில் தண்ணி, காவிரியில் தண்ணி கேட்டு போராடிக்கிட்டு இருக்கேன். நான் இன்னும் போராடவே ஆரம்பிக்கல. நீ என் மாநில முதலமைச்சரின் உருவப்படத்தை வைத்து இறந்தோருக்கு அனுப்புற மாலை போல அணிவித்து அவரை பாடை கட்டி தூக்குகிறாய் என்றால் எவ்வளவு மானங்கட்ட இனம் நீங்களை நீ நினைச்சிருக்க, கூட்டம் நினைச்சிருக்க, நீ எப்படி நினைச்சிருக்க? நீ தமிழை தமிழரை இழிவாக பேசிவிட்டார்கள் என்பதற்காகவே என் பாட்டனார் சேரன் செங்குட்டுவன் படையெடுத்து சென்று கனகனையும் விசயனையும் தோற்கடித்து தலையிலே கற்களை சுமக்க வைத்து கூட்டி வந்து எங்கள் பாட்டி எங்கள் மூதாதை கண்ணகி பெருமாட்டிக்கு கோயில் கட்டினான் அந்த கற்களை வைத்து என்பதை நீ கவனத்தில் வச்சுக்கணும். பேசிட்டான் தமிழ் அசிங்கமா, தமிழனை இழிவா பேசிட்டான்ட்டு நீ கா நீ எங்களை வந்து காமெடி பண்ணிட்டு அலையிற, லாரியை மறிச்சு அடிக்கிற, போற வாரம் எங்க வண்டியெல்லாம் தகர்த்து அடிக்கிற. உனக்கு தான் கை இருக்கு, உனக்கு தான் கல்லெடுத்து தெரிய தெரியும், உனக்கு தான் அடிக்க தெரியும். டேய், நீ அடிச்சா நான் உயிரோடு இருப்பேன், நான் அடிச்சா நீ செத்து போவ, செத்து போவ. நீ இங்க ஒருத்தர் இருக்க முடியாது தம்பி. ஜனநாயகம் என்பதும் இறையாண்மை என்பதும் தேச ஒற்றுமை என்பதும் தமிழர்களுக்கு மட்டுமானது அல்ல, ஒவ்வொருத்தனுக்கு இருக்கு. அதை கவனத்தில் வச்சுட்டு ஆட்டம் காட்டணும். இந்த கன்னடர்கள் தண்ணி கேட்டால் தமிழர்களை விரட்டி விரட்டி அடிக்கிறார்கள். அவன் ஓங்கி என் கன்னத்தில் அறைகிறான், என் முதுகிலே அடிக்கிறான். அடிக்கிற சத்தத்தில் அந்த அதிர்வில் இந்திய தேசியம் இறந்து தமிழ் தேசியம் பிறந்து விடுகிறது. என் உடன் பிறந்தார்களே, இதுதான் தமிழ் தேசியம். அது இதெல்லாம் பெருசா போட்டு குழப்பிக்காத, இவ்வளவுதான். என்னடா தமிழ் தேசியம்னா? டேய், இந்தி படிச்சா வடநாட்டுல வேலைடா தம்பி, தங்கச்சி இங்கிலீஷ் படிச்சா வெளிநாட்டுல வேலைப்பா. இது விதிப்பா இந்த நாட்டுல. தமிழ் படித்தால் மட்டும்தான்டா தமிழ்நாட்டில் வேலை. இது தமிழ் தேசியம்ப்பா, இவ்வளவுதான்ப்பா. தமிழ் மீட்சியே தமிழர் எழுச்சி. தேவநேய பாவாணர். வென்றாக வேண்டும் தமிழ். நம் தாத்தா பேரன் பின்னாடி வந்த அதற்கு ஒன்றாக வேண்டும் தமிழர். நான் அப்படி சேர்த்தேன். அதிகாரம் மிக வலிமையானது. அண்ணல் அம்பேத்கர் பின்னாடி வர்றான் அவர்த்தன். அவரை வாசித்து நேசித்து சுவாசித்து நிற்கிற ஒரு பிஎம் பின்னாடி வரான். அதிகாரம் மிக வலிமையானது, அதை அடைந்து விட்டால் அனைத்தும் எளிமையானது. பின்னாடி சேர்த்து விட்டேன், அவ்வளவுதான்.
இது ரொம்ப குழப்பிக்கிற தமிழ் தேசியம்னு அது வேற்றுக்கிற வார்த்தை மாதிரி. அதை செய்கிறவனுக்கெல்லாம் அஞ்சாறு பல்லு புறா பாஸ்பரஸ் கொண்டு விரலெல்லாம் துப்பாக்கி மாதிரி. அது தமிழ் தேசியமா? ஓ பாசிசம், ஆ சவனிசம். ஏண்டா ஆரியருக்கு எதிரான திராவிடம், திராவிடத்துக்கு எதிரான ஆரியம், ஆரியருக்கு எதிரான திராவிடம், அது என்ன வெறி? அது இனவெறி இல்லை. அப்ப சிரங்கு சொரியாது. நாங்கள் திராவிடர்கள், நாங்கள் தமிழர்கள் என்பது இனவெறி என்றால் நாங்கள் திராவிடர்கள் என்பது என்னது? அது சிரங்கு சொறி படையா? என்னடா அது? என்னது? சரி, திராவிடம்னா என்ன? யார் யாரெல்லாம் திராவிடர்? இப்ப கேளு, இப்ப குறவழி எப்படி படிச்சு வேடா. திராவிடம்னா என்னடா? திராவிடம் என்பது ஒரு பண்பாட்டு சொல். திராவிடம் என்பது வெறும் அரசியலுக்கானது. திராவிடம் என்பது ஒரு சாதி ஒழிப்பு. திராவிடம் என்பது எத்தனை என்பதுரா? ஆக அந்த வகையிலே திராவிடம் என்பது திராவிடம் என்ற சொல்லை காட்டில் திராவிட மாடல் என்று சொன்னாலே பல பேருக்கு எங்கள் வயிற்று எரிகிறது, கலக்கம் வருகிறது அப்படின்னு. எங்களுக்கெல்லாம் ஒன்றும் கலக்கலை. தமிழ் தேசியம் சொன்னாதான் உங்களுக்கு தலைகீழாக கலக்கி போகுது, எல்லாம் போகுது. அவங்க திராவிட மாடல். திராவிட மாடல்னா என்ன? மாடல்னா என்ன? ஒரு முன்மாதிரி, ஒரு சாம்பிள் பீஸு. சாம்பிள் பீஸு. ஒரு பொம்பளை பிள்ளை வரும்ல, என்ன ஈர்களில் ரத்தமா? நீங்கள் நீங்கள் உங்கள் பேஸ்டிலே உப்பு இருக்கிறதா, நீம் இருக்கிறதா, கறி இருக்கிறதா? அடுப்பு கறி, உப்பு, வேப்பலை, நீம். இங்கிலீஷில் பண்ணால் உனக்கு தெரியாதுல்ல. உனக்கு வேப்பெண்ணெய்னா வெறுப்ப, பிரெஞ்சு ஆயில்னா இனிக்கு. ஒரு கூட்டம். உப்பு இருக்கிறதா, அதை வைத்து விளக்குங்கள். ஆ, அதை சொல்றவ ஒரு மாடல்.